ஒன்றிய நகர பேரூர் கழக இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு நமக்கெல்லாம் அரிய அறிவுரைகளை வழங்கி சென்றிருக்கின்ற கழக பணியின் காரணமாக சென்றிருக்கின்ற மாவட்ட கழக பொறுப்பாளர் அருமையண்ணன் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் அவர்களே, இந்த கூட்டத்தை தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் பகலவன் அவர்களே, இளைஞரணி அத்தம்பிமார்களுக்கெல்லாம் அரிய ஆலோசனைகளை வழங்க வருகை புரிந்திருக்கின்ற மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் அண்ணன் ராசா அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அன்பு தம்பி கே வி லோகேஷ் அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர செயலாளர்களே, நிர்வாகிகளே, அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சிக்கும் அமையாத ஒரு அமைப்பாக இளைஞரணி நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் அவர்களால் நடத்தப்பட்டு இந்தியாவை திரும்பி பார்க்கின்ற வகையிலே செய்தவர் நமது தலைவர் அவர்கள். அவரை அடுத்து நமது துணை முதலமைச்சர் அவர்கள் இளைஞரணி அமைப்பாளராக பொறுப்பேற்று அருமையாக செயல்பட்டு உங்களுக்கெல்லாம் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து வருகிறார். இங்கு இருக்கின்றவர்கள் இப்பொழுது பதவியில் இருக்கின்ற நம் முன்னோர்கள் எல்லாம் இளைஞரணியிலிருந்து முக்கியமாக வந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். நான் கூட கும்மிடிப்பூண்டி ஒருங்கிணைந்த ஒன்றியத்தின் அறுபத்தோரு ஊராட்சிக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளராக பத்து வருட காலம் மாவீரர் கும்மிடிப்பூண்டியார் அவர்களால் நியமிக்கப்பட்டு ஊராட்சி ஊராட்சி வயசாக சென்று இளைஞரணியை சேர்த்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் நானும் இளைஞரணியை பணியாற்றினேன் என்பதற்காக சொல்லுகிறேன். நீங்கள் எல்லாம் சிறப்பாக செயல்பட வேண்டும். உங்களை நம்பித்தான் நமது கழகம் காத்திருக்கிறது. அன்பு சகோதரர் சொன்னதைப் போல எத்தனை அணியாக இருந்தாலும் இளைஞர் அணிக்கு நிகர் இளைஞர் அணி மட்டும்தான், அதற்கு நிகர் யாரும் கிடையாது. தம்புடையான் படைக்கஞ்சான் என்று உங்களை நம்பித்தான் அன்றைய தினமே சொன்னார்கள். தம்பி இருக்கின்ற போது நமக்கு என்ன கவலை? நீங்கள் தான் ஓடோடி அடிமட்ட அளவிலே செயல்படக்கூடிய திறமை படைத்தவர்கள். நீங்கள் சிறப்பாக செயலாற்ற வேண்டும். உங்களுக்கெல்லாம் கழக முன்னோடிகள் எல்லாம் உறுதுணையாக இருக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை போன்றவர்களும் இருக்கிறோம். நீங்கள் எதுவானாலும் எங்களை கேட்கலாம். நாங்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்போம். நீங்கள் சிறப்பாக செயலாற்றிட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து நினைத்து பாருங்கள். கிளம்பிற்று கான் சிங்க கூட்டம் என்பதை போல இளைஞரின் கூட்டம், அந்த வெண்சீருடை அணிந்து வருகின்ற கூட்டம் பிரம்மாண்டமான கூட்டம். எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு சிறப்பு கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும்தான் இளைஞர்களுடைய சிறப்பு திறமை வாய்ந்தது, தகுதி வாய்ந்தது என்பதை நீங்கள் எண்ணிக்கொண்டு சிறப்பாக செயலாற்றிட வேண்டும். நாம் இப்பொழுது செல்லுகின்ற பாதை பொது தேர்தலை எதிர்நோக்கி செல்லுகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்நோக்கி செல்லுகிறோம். உதவாதவர்கள், ஊருக்கு பயன்படாதவர்கள், மக்களுடைய செயல்பாட்டிற்காக போராடாதவர்கள் எல்லாம் இந்த பதவிக்கு வருவேன், அந்த பதவிக்கு வருவேன் என்று சொல்லி விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த களத்திலே உங்களுக்கு இடமில்லை என்பதை ஓட ஓட விரட்டக்கூடிய தகுதி படைத்த நீங்கள் உங்கள் ஊரிலே, உங்கள் தெருவிலே வேறு ஏதாவது மாற்றுக் கட்சிக்கு இளைஞர்கள் சென்றால் அவர்களுக்கு உரிய அறிவுரைகளை வழங்கி கழகத்திற்கு அழைத்து வர வேண்டும், மாவட்ட நிர்வாகத்துடன் அழைத்து வர வேண்டும். அவர்களுக்கு சால்வை அணித்து அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதை முடிந்த அளவிற்கு நமது கழகம் செய்ய காத்திருக்கிறது. நீங்கள் யாரோ எந்த கட்சியோ யாரோ கொடியேற்றுகிறார்கள் என்கிற எண்ணத்தோடு இருந்துவிடக்கூடாது. அவர்களை உள்வாங்குகின்ற, அவர்களை ஈர்க்கின்ற சக்திகளாக நீங்கள் மாறினால் மட்டுமே நமது முதல்வருடைய கனவை நனவாக்கி தமிழகத்தை முன்னேற்ற பாதையிலே எடுத்துச் செல்ல முடியும் என்பதை சொல்லி நீங்கள் எல்லாம் சிறப்பாக செயலாற்ற நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.